வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two, group two A, group four எக்ஸாமுக்கான புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம இலக்கண டாபிக் தமிழில் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் வந்து ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அதில் வந்து நகர வரிசை, லகர வரிசை, ரகர வரிசைன்னு சொல்லி மூணு இது பார்த்தோம். ஓகேவா? ஸோ அதுக்கு ஏற்கனவே முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இது மூணாவது கடைசி வீடியோ. இந்த வீடியோவில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அப்போ தான் வந்து கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக படிச்சிருப்போம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்கிறது, அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் உள்ள டாபிக்ஸ்லாம் படிச்சிருக்கோம். அண்ட் அதை வச்சு இதில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ராமன். ராமன் டே டேஸ் எய்தான். ராமன் வந்து அம்பு எய்தான், வில் எய்தான் தானே வரும். ஸோ அப்போ அதுக்குரியது எது, எந்த நெய் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து கணை. ஓகேவா? ஸோ கணை எய்தான். அடுத்தது இந்த திண்மையில பார்த்தீங்க, திண்மை தன்மை இதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த திண்மை அப்படிங்கிறது வந்து வலிமையை குறிக்கும். மூணு சுழியின் வந்து வலிமை. அதே இது ரெண்டு சுழியின் வர்றது தீமையை குறிக்கும். அடுத்து தன்மை அப்படின்னா குளிர்ச்சி. இந்த தன்மைனா உங்களோட இயல்பு. ஓகேவா? ஸோ இப்போ ஆன்சர் வந்து ஏ வரும். அடுத்து கோள். கோல்ல வந்து மூணு வகையான கோள் கொடுத்துருக்காங்க. இந்த கோள்னா விண்மீன் வரலாம். ஓகேவா? சூரிய மண்டலத்தில் இருக்க கோள்னு வரலாம், அது வரலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வேற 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 அர்த்தங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோள்னா அழகுன்னு அர்த்தமா, இந்த கோள்னா இந்த சிறப்பு லகரையில் வந்து இப்போ வழுவழுப்புன்னு அர்த்தம், இந்த கோள்னா இடையூறு. ஸோ இது மூணுமே வேற வேற அர்த்தமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இதுக்குரிய அர்த்தங்களை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வியாழம். இந்த லா வர்றப்போ என்ன அர்த்தம், இந்த லா வர்றப்போ என்ன அர்த்தம். சிறப்பு லகர லா வர்றப்போ பாம்புன்னு அர்த்தமா. வியாழம்ங்கிற வேர்டெல்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. ஸோ வியாழம் என்பது பாம்பு, இந்த வியாழம் என்பது புலி. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒளி களி, ஒளி களி. ஓகேவா? ஸோ இந்த இதை கொடுத்துருக்காங்க. இந்த ஒளி அப்படின்னா என்ன, நீக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஒளித்தல், அழித்தல், நீக்குதல். அடுத்து இந்த ஒளினா என்ன அர்த்தம், வெளிச்சம்னு அர்த்தம். அப்போ இது மூணாவது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம குறிச்சுக்கலாம். அடுத்து களி. களி அப்படின்னா என்னது, தடியா மகிழ்ச்சியா? ஓகேவா? ஸோ தடி, களினா தடி. அடுத்து இந்த களினா களிப்பு, களிப்புடன் இருக்கல், மகிழ்ச்சி. ஸோ இப்போ ஆன்சர் இதுக்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது எரி எரி, இந்த ரீ வர்றப்ப என்ன அர்த்தம், இந்த ரீ வர்றப்ப என்ன அர்த்தம் அப்படிங்கிறத ஏபிசிடியில் கரெக்டாக நம்ம மேட்ச் பண்ணணும். ஸோ எரினா எரிதல், அப்போ தீயின் அர்த்தம் வரும். இதுனா வீசுறது, ஒரு பொருளை எரியிறதுன்னு அர்த்தம், அப்போ வீசு. ஸோ இப்போ ஆன்சர் இதுக்கு சி. ஸோ கொஸ்டின் வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, இங்கேயும் உரி உரி அப்படின்னு. உரினா சுழற்சின்னு அர்த்தமா. இந்த உரினா தயிர் உரி, தயிரை கடையிறதுக்கு பேரு உரி. உறிஞ்சுதல் அப்படிலாம் எழுதிடக்கூடாது. ஸோ அதுக்கான கரெக்டான அர்த்தம் என்னன்னு பார்த்து எழுதணும். இந்த உரினா சுழற்சி, இந்த உரினா தயிர் உரி. அடுத்து பாருங்க, கரை ஓரம். இப்பதான் பார்த்தோம் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்துச்சு. கரை வந்து ஓரம். அடுத்து இந்த கரை அப்படின்னா அழுக்குன்னு அர்த்தம். அடுத்து இர, இந்த இர. ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன அர்த்தம்? இரனா இறப்புன்னு அர்த்தம், இந்த இரனா இறப்பு. இதுவும் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அடுத்து ஆணை, இதுவும் இருந்துச்சு. ஆணைனா யானையை குறிக்கும், இந்த ஆணை வந்து கட்டளையை குறிக்குது. இதுவும் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்துச்சு. அடுத்து குறவர் குறவர். ஸோ குறவர்னா ஆசிரியரா. இந்த குறவர் குறவர் குறத்தியர் நம்ம படிச்சிருந்துருப்போம் இல்லையா, அவங்க ஒரு இனத்தவர். அடுத்து வலைய பாருங்க, மூணு இது கொடுத்துருக்காங்க. ஸோ வலை அப்படின்னா சிலந்தி வலை, சிலந்தியோட வாழ்விடம், எலி வாழ்விடம், நண்டு வாழ்விடம், அது ஒரு வாழ்விடம். ஓகேவா? அது மூ எல்லாமே வரும் வாழ்விடம்னு. இந்த வலைனா துவாரம், ஓட்டை. ஓகேவா? ஸோ அப்போ இதெல்லாம் வராது. இந்த வலை அப்படின்னா புன்னை மரமா, வலைனா புன்னை மரம். ஓகே, ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சொல் பொருள், அதை கரெக்டாக மேட்ச் பண்ணணும். களம், களம்னா அது வைக்கக்கூடிய, ஆ சாரி, இந்த களம்னா கப்பல், களம்னா கப்பல். இந்த களம்னா இடம், அது வைக்க கொள்கலன், களம், போர்க்களம் அதெல்லாம் சொல்றோம் இல்லையா? போர்க்களம்னு சொல்றப்ப அது இடம், போர் நடைபெறக்கூடிய இடம். வலி, வலினா என்னது? வலிமை. இந்த வலினா காற்று. ஸோ இந்த வலி வலிலாம் வந்து நமக்கு புக்கிலே கொடுத்துருந்தாங்க. அடுத்து இங்கே ஆற, ஆறனா நிறையன்னு அர்த்தம். இதுவும் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்துச்சுனாலும் இந்த ஆறனா தனிய, ஆறுறதுக்கு வைக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா அது. அடுத்து ஊற, ஊரை வந்து நகர்ந்து போறது, ஊர்ந்து போறதுன்னு சொல்றோம்ல, அதனால நகர்ந்து போறது. இந்த ஊரனா சுரக்க. அடுத்து வந்து பாருங்க, வெளி வெள்ளி வெள்ளி வெளி. ஓகேவா? ஸோ இந்த வெளி, இந்த வெளினா பழின்னு அர்த்தமா. அடுத்து இந்த வெள்ளினா சிற்சேலம், இந்த வெள்ளினா அறிவின்மை, இந்த வெளினா ஆகாயத்தை குறிக்குது. சாரி, நான் மாத்தி சொல்றேன்னா இல்லை, கரெக்டு. So option C.
ஸோ இதுக்குரிய கரெக்டான பொருள் என்ன அப்படிங்கிறத மேட்ச் பண்ணணும். ஸோ இந்த பொருத்துலாம் கொடுத்துட்டாங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு தெரிஞ்சாலே அதை வச்சு மேட்ச் பண்ணிட்டு மிச்சத்துக்கு தெரியலனாலும் நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து கரை, கரை, கரை அப்படிங்கிறது என்னது? ஓரம் இல்லாட்டி குளக்கரை அப்படின்னு சொல்லலாம், அது கரெக்டு. இந்த கரைனா களங்கம், அழுக்கு, களங்கம் இதெல்லாம் வரும். அடுத்து தாய்மொழி டேஸ் ஒலிகளை கொண்டுள்ளது. சாரி, இது வந்து கொஷின்ல இல்லை, பட் இது இருக்கு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க, இது வரும். மாஸ், இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா கரை, கரை, இப்பதான் கரை பார்த்தோம். குளக்கரை இல்லை எல்லை, ஓரம் இதெல்லாம் வரும். இந்த கரைனா மாசுன்னு அர்த்தம். ஸோ அப்போ இதுதான் மேட்ச் ஆகும். அடுத்து அறை, அறை. ஸோ அறைங்கிறது ஒரு ரூம் சொல்லலாமா? ஸோ கட்டட பகுதி. இந்த அறைனா பாதி, ஒன்றில் பாதி. ஸோ இப்போ ஆன்சர் இதுதான் வரும். அடுத்து செரு, செரு. இந்த செருனா சண்டை, இந்த செருனா வயல், சண்டை வயல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பின்வரும் இரண்டிலும் பொருள் பொருந்தாத இணையை. ஸோ பொருந்துற இணையும் பொருந்தாத இணையும் கேட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டினை நல்லா படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. பொருந்தாதது அப்ப களை அப்படின்னா கரும்பு வரும், மூங்கில் வரும், களி வரும். பட் வெய் அப்படிங்கிறது வராது. கலைக்கு பார்த்தீங்கன்னா அழகு, காந்தி, அகற்று இதெல்லாம் வரும், சிலை வராது. ஸோ அப்போ இது ரெண்டும் தான் வந்து இதுக்கு பொருந்தாத இணை. அடுத்து சரியான பொருளை அறிதல். கரி யானை, பரினா குதிரை, களி அப்படின்னா குறை. ஓகேவா? ஸோ இது குறி கழித்தல், குறை சொல்லுதல் அப்படின்னு வருது. ஸோ ஆன்சர் வந்து இதுதான். அடுத்து அலை, கடல் அலையை சொல்லலாம். இந்த அலைனா கடல் அலை, இந்த அலைனா புற்று. அடுத்து வந்து பார்த்தோம்னா அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. இந்த கலை அப்படிங்கிறதுல வந்து இந்த கலையில நம்ம என்ன பார்த்தோம்? இது அலையா, சாரி இது அலை, இது கலை. கலை ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? கலை இங்க வந்து மேலே பார்த்தோம், அந்த கலை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலை வந்து நீக்குதல். கலைங்கிறது தேவையில்லாம வளரக்கூடிய செடி, நீக்குதல்னு வரும். இந்த கலைனா ஆடைன்னு ஒரு அர்த்தம் வருது. அடுத்து மனம், மனம். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தோம்னா இந்த மனம்னா வாசனை, இந்த மனம்னா உள்ளம். இது வந்து புக்கில் பார்த்தோம், புக்கில் உள்ள மெட்டீரியல்ல இருந்து இந்த கொஷின் வந்துருந்துச்சு. அடுத்து வலை. இந்த வலை அப்படின்னா என்ன? மீன் பிடிக்கக்கூடிய வலை. இந்த வலைனா பொந்து, வலை பொந்து. அடுத்து வாழை. இந்த வாழைனா இது ஒரு மீன் வகை. ஓகேவா? வாழை மீன் சொல்லுவாங்களே அது. இந்த வாழைனா மரம், வாழை மரம்.
அடுத்து சொல்லையும் பொருளையும் பொறுத்து சொல்லியிருக்காங்க, எதுக்கு எது மேட்சா வரணும். இந்த வன்மைனா வலிமைன்னு அர்த்தம். வன்மை இந்த மூணு சுழி இன் அப்படின்னு போட்டிருக்கிறது வந்து கொடை. தன்மை, ஏற்கனவே தன்மை பார்த்தோம் புக்கில், இதே சிக்ஸ்த்து டுவெல்த்து புக்கில் இருக்கு இந்த தன்மை. தன்மை மூணு சுழி இன் வந்துச்சுன்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த தன்மை அப்படின்னா இடப்பெயர், இடத்தை குறிக்கக்கூடிய பெயர், இல்லாட்டி இயல்புன்னு பார்த்தோம் நம்ம. அடுத்து ஊன், இந்த ஊனுனா உணவு, இந்த ஊனுனா மாமிசம் இல்லைன்னா இறைச்சி ஏதாவது வரும். ஸோ இப்போ ஆன்சர் இதுதான் கரெக்ட். ஊன் என்றால் உணவு, இந்த ஊன் என்றால் மாமிசம். இப்படியும் கொஷின் கேட்கலாம். அடுத்து பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுல எது வந்து பொருந்தலை? கலைனா வித்தை, சிற்பக்கலை, கட்டிடக்கலைன்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி சிலம்பக்கலை அந்த மாதிரி வரப்போ அது வித்தையில வந்துடும். கழைனா மூங்கில்னு அர்த்தம், அது கரெக்ட். இந்த கலைனா முகத்தின் ஒளி, கலையா இருக்க அப்படின்னு சொல்லி. இந்த காளைனா மேகம்னு கொடுத்துருக்காங்க. காளைனா மாட்டோட ஒரு வகை அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ இப்போ இதுதான் தவறு. ஒலி வேறுபாடு இருந்து பொருள் எடுக்க வாழை கொடுத்துருக்காங்க, இது ஒரு மரம். இந்த வாழைனா மீன் வகை, இந்த வாழைனா இளம்பெண். இது பார்த்தோம் இல்லையா, கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்துச்சு. இந்த வாழை கொடுத்து அது இளம்பெண்ணு கொடுத்துருந்தாங்க. அடுத்து ஊன், இப்பதான் பார்த்தோம். ஊன்னா உணவு, இந்த ஊன்னா இறைச்சி. அடுத்து களி, களி களி இந்த களினா மகி மகிழ்வு. ஸோ இப்போ இது நாலாவது. இந்த களினா சனி அப்படின்னு அர்த்தம். அடுத்து வாழை, வாழை ரிப்பீட்டட் கொஸ்டின்னு சொல்லலாம். இந்த வாழைனா இளம்பெண், இந்த வாழைனா மீன் வகை. கலை, இதுல வந்து பாத்தீங்கன்னா கலை, இதுல என்ன இருக்கு? நீக்குதல். ஏன்னா களை செடியை நீக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த களை அப்படின்னா மூங்கில். தலை, இந்த தலை வந்துச்சு அப்படின்னா அது விலங்கை குறிக்குது. இந்த தலைனா தலைத்தல், தலைத்து வர்றது. அடுத்து கிளி, இந்த குண்டுலி வர்றப்போ நம்ம என்ன பண்றோம்? பயம். இந்த லீனா கிளைத்தல், இந்த கிளினா ஒரு வகை பறவை. அடுத்து மறை, இந்த மறைனா வேதம், இது பார்த்தோன்னே சொல்லலாம். இந்த மறைனா மானா. ஓகேவா? ஸோ மறை அப்படிங்கிறதுக்கு மான் என்று பொருள். இது கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் இந்த மறை. அடுத்து புலி, புலினா ஒரு வகையான விலங்குன்னு சொல்லுவோம். இது வந்து புளியம்பழம், பழம்னு சொல்லலாம். அடுத்து கரி, யானை. இந்த கறி காய்கறி, ஸோ மாமிசம் எதை வேணாலும் குறிக்கும். அடுத்து அலை பார்த்தீங்கன்னா கடல் அலை. இந்த அலைனா புற்று, இந்த அலைனா அழைத்தல், கூப்பிடுதல். அதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். நாட்டுக்கு தேவை அரண். இந்த அரண்னா என்னது? எல்லைன்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அரண்னா நாட்டுக்கு தேவை. அப்போ இப்படியும் கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து வாழை, வாழை ரிப்பீட்டட் கொஸ்டின். வாழை வந்து இளம்பெண், இந்த வாழை வந்து மர வகை, வாழை அப்படிங்கிறது மீன் வகை. ஸோ இந்த லாவை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அரைங்கிறது பாதி.
இந்த அறைங்கிறது அறைதல், அறைதல்னு வரலாம், ரூமுன்னு வரலாம், எது வேணாலும் வரலாம். ஸோ அறைதல். அடுத்து தாள், தாள்னா தாளாட்டு, இந்த தாள்னா பாதமா. ஓகே, சரியான பொருள் வந்து தாள் வந்து பாதம். அடுத்து கான், இந்த கான், கான்னா இது வந்து பார்க்கறதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கான் வந்து காடுன்னு அர்த்தம். ஸோ காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். இந்த கானுக்கு என்ன அர்த்தம்? பார்த்தான்னு அர்த்தம். இந்த கானுக்கு வந்து காட்டிற்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ இப்படியும் கொடுத்துருக்காங்க. இச்சொற்களை வச்சு ஒரு என்னது சொற்றொடர் அமைச்சு அதுல இதுக்கு மீனிங் கரெக்டாக எதுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அரி, அரினா திருமால், இந்த அரினா அறிந்து கொள்ளுதல். அடுத்து மாறி, மாறினா மழை, மாறினா மாறி இருக்கு, வேறு வேறு இதாக இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது. அடுத்து பாருங்க, இது வந்து அதாவது சாம்பிள் கொஷின்ஸ் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, மாடல் கொஷின் மாதிரி நம்மளோட டிஎன்பிஎஸ்சிலே கொடுப்பாங்க அந்தந்த டாபிக்கு, அதுல இருந்து எடுத்திருக்கு. ஸோ நாட்டுக்கு தேவை அரண். வாழை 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 அதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த வாழைனா இளம்பெண், இந்த வாழைனா மரவகை, இந்த வாழைனா மீன் வகை. கலை, கலைனா நுண் சில நுண்கலைன்னு சொல்லலாம், சிலைன்னு சொல்லலாம். கலைனா இந்த இது வந்து கலை, கலைத்தல் வரலாம், இல்லைன்னா மகிழ்ச்சி வரலாம். களைப்பு, அது களிப்பு. ஓகேவா? அப்ப இது வராது, இதுதான் வரும். கலைனா சிலை, கலைனா கலைத்தல். அடுத்து நாட்டுக்கு தேவை அரண், ரிப்பீட்டட் கொஷின். இதுவும் ரிப்பீட்டட். வாழைனா இளம்பெண், இந்த வாழைனா மரவகை, வாழை அப்படின்னா மீன் வகை. இது கிட்டத்தட்ட அஞ்சு தடவை கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாழை. கூரை, வீட்டின் கூரை, இது புக்கில் இருக்கு. இந்த கூரை அப்படின்னா கூரைப்புடவை. ஒலி வேறு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படிங்கிறதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வெறிக்கமல் கழனியுள் உழ உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள். ஸோ இதுல உள்ள வார்த்தைகளுக்கான சரியான அர்த்தத்தை வச்சு அந்த பொருள் என்னன்னு கண்டுபிடிக்கணும். மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் அப்படிங்கிறதான் இதுக்கான சரியான பொருள். அடுத்து அலையில பார்த்தீங்கன்னா கடல் அலை, அலைனா புற்று, அலைனா கூப்பிடுதல். அடுத்து இதுலயும் நம்ம மேட்ச் பண்ணணும். இது அலைனா புற்று. இந்த கலை அப்படின்னா என்ன வரும்? நீக்குன்னு அர்த்தம், களைதல், நீக்கு. தலை, தலைனா என்னது? விலங்கு. இந்த இலைனா இலைத்தல்.
அடுத்து சூழ் கொடுத்துருக்காங்க. சூழ்ங்கிறது கற்பம். இது வந்து நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சூழ்னா சுற்றி இருக்கிறது, சூழ் அப்படின்னா சபதம். வாழை, வாழை இந்த வாழைனா தான் மீன் வரும். ஸோ இந்த வாழை வந்து இளம்பெண் வரும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு சரியான பொருளை எழுதுக. ஆற்றங்கரை சாயக்கரை, சாயக்கரை கடற்கரை, கோலத்தரை வரையறை, கலங்கரை கடற்கரை. இதுதான் கரெக்ட். இந்த கலங்கரைக்கு இந்த ரை வரும், கடற்கரைக்கு இந்த ரை வரும். ஸோ அப்போ இதுதான் கரெக்ட். ஸோ அவ்வளோதான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்ட ஒலி வேறுபாடு அறிந்து அப்படிங்கிறது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதோட வந்து இந்த டாபிக் முடிஞ்சிச்சு. இதுக்கு அடுத்த டாபிக் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.